சுசீந்திரம் அருகே இருபது அடிப்பள்ளத்தில் கவிழ்ந்த கார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் இடலாக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் ரெசிம், வயது முப்பத்திரண்டு. இவர் நேற்று தனது காரில் கன்னியாகுமரிக்கு சென்றுவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது சுசீந்திரம் அருகே உள்ள கற்காடு பகுதியில் வந்து கொண்டிருக்கும் போது திடீரென கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் இருந்த தடுப்புச் சுவரில் மோதி அருகில் இருந்த இருபது அடிப்பள்ளத்தில் கவிழ்ந்தது. இதை கண்டதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் ஓடிச் சென்று காருக்குள் சிக்கித் தவித்த ரெசிமை மீட்டு வெளியே கொண்டு வந்தனர். அவருக்கு லேசான காயம் ஏற்பட்டிருந்தது. உடனே அவரை ஆம்புலன்ஸ் மூலம் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சிகிச்சை பெற்றபின் ரெசிம் வீடு திரும்பினார். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் சுசீந்திரம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று விபத்து குறித்து விசாரணை நடத்தினர்.